ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஜாக் வந்து அமெரிக்காலேருந்து வந்தாச்சான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஜாக் வந்துட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரண் வந்து ஊர்லேருந்து வந்துட்டான். அவங்க அப்பாய்க்காக போயிருந்தான் இல்லையா, இன்னைக்கு தான் போயிட்டு காலையில் பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். ஊருக்கு போகிறப்ப எடுத்த வீடியோ, அதுக்கப்புறம் இப்போதான் எடுக்கிறேன். ஆ? ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கும் தம்பி, சரணா ஒரு நாள் கூட்டிட்டு வாங்கக்கா அப்படி. அம்முடா வாங்க. என்னென்னமோ போட்டு பண்ணியிருக்காங்க. அதை அந்த இந்த மசாலா சுண்டலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாயங்கால பாலா?
பொண்ணு போல இருக்குமா?
ம், தொடு போடு.
லேம்ப் மாதிரி இருக்கு.
கார்ல படுத்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு மேலே ஆகுது. கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன் மிஷின் வாங்கினேன் அப்படின்னு. அதனால மிஷின்லேயே டைம் ஃபுல்லாகவே போயிடுச்சு. அதை வந்து குட்டீஸுங்க ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் வாங்கவும் தைக்கவும் இப்படியே அதுங்களுக்கு போட்டு பார்த்துட்டு டைம் போயிடுச்சு. அதனால என்னால் வீடியோஸ் இந்த வாரம் ஃபுல்லாக இது போட முடியல. இனிமே வந்து போடணும்னு நினச்சிருக்கேன். அப்புறம் ஜாக் வந்து அமெரிக்காலேருந்து வந்தாச்சான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஜாக் வந்துட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரண் வந்து ஊர்லேருந்து வந்துட்டான். அவங்க அப்பாய்க்காக போயிருந்தான் இல்லையா, இன்னைக்கு தான் போயிட்டு காலையில பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். ஸோ வந்ததுக்கு அப்புறம் காலையில வந்து ஒரு ஃபார்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசல் கைமால வந்து நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து அங்கே வந்து ஃபார்ம் நடத்துறாங்க. அங்கே வந்து மாடெல்லாம் இருக்கு, பால் கொடுக்குறாங்க. மாட்டோட பசும் பால் இருக்கு இல்லையா, பால் தயிர் இது எல்லாமே அங்கே வந்து சேல் பண்றாங்க. சரி, அது எப்படி என்ன டீட்டெயில் அப்படிங்கிறதுக்காக நம்ம போய் பார்த்துட்டு நம்ம வாங்கிட்டு வரதா இருந்தா வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு அப்படியே நம்ம குட்டீஸுங்களையும் கூட்டிட்டு போனா தெரியும் அப்படின்றதுக்காக கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ராசல் கைமா, அப்புறம் ராசல் கைமால இருந்து ராசல் கைமால வந்து நம்ம ஃப்ரெண்டு மேகலா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் போய் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து இதுக்கு ஃபார்முக்கு போவோம். ஓகேவா, வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கொண்டாந்த திங்ஸ் எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம். இந்த தடவை வந்து நிறைய ஐட்டம் ஸ்நாக்ஸ் ஃபுல்லாகவே வந்திருக்கு.
காஜு கத்லி காலி ஆயிடுச்சு. அப்புறம் இரு வரேன், இரு வரேன், அம்மா வரேன். அப்புறம் இது ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸு. இது வந்து சரணோட ட்ரெஸ்ஸு. அப்புறம் இது வந்து நான் இங்கே தைக்கிறதுக்காக இங்கே வந்து லைனிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு, நம்ம மெயின் கிளாத்துக்கு ஈக்குவலாக இருக்கனால லைனிங் கிளாத்து வரப்பே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட பார்சலு. இது வந்து ஷர்மிளாக்காவோட பார்சலு, இது சரணுக்கு எடுத்துகிட்டு போகிறது, இது வந்து இன்னொருத்தவங்களோட பார்சலு. அங்கே ஒரு பார்சல் இருக்குது. ஊர்லேருந்து வந்தால் இந்த மாதிரி எல்லாருக்கும் பார்சல் கொண்டு வர வேலை பெரிய வேலையாயிடுச்சு. அப்புறம் இது வந்து அவங்க மேகலாவுக்கு இந்த ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் வந்து saree order போட்டிருந்தாங்க. அது வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்தது. ஸோ இதெல்லாம் போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே ஃபார்முக்கு போயிட்டு வரலான்னு. அவந்திகா.
இன்னைக்கு வந்து அக்கா வந்து பொடி கூட்டு வாங்கி தந்தா இங்க வாங்க வாங்க. நானும் வண்டி விட்டு போங்க வாங்க.
இது வந்து ஹர்ஷிதாவுக்கு அவங்க அப்பா பர்த்டே gift வாங்கினது. மெதுவா மெதுவா மெதுவா. சரி ஓகே போமா.
அக்கா வா, அக்கா போட்டுக்கலாம். அக்கா வா, போட்டோம்.
இப்போ நாங்கள் வந்து மேகலா வீட்டுக்கு வந்துட்டோம்.
வாங்க போ.
சரண் பாருங்க, ஊருக்கு போகிறப்ப எடுத்த வீடியோ, அதுக்கப்புறம் இப்போதான் எடுக்கிறேன். ஆ இல்லைடா, இதுதான்.
என்ன வீடு கிங்கு போல.
இல்லை இல்லை, இந்த பண்ணுறேன்.
கிங் இருக்கு.
சரணை எல்லாருமே வந்து ஹேர் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டப்போ அவன் சொல்லுவான் அடிக்கடி, நான் வந்து இப்போதான் முடி வளர்க்க முடியும், அதுக்கப்புறம் வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவான். அதனால தான் சரின்னு விட்டேன். ஆனால் இப்போ பாருங்க ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. ஆ நல்லா இருக்கு. இது என்ன செடி?
பியர் கிடையாதுக்கா. முருங்கை மரமும் கலந்துருக்கு.
பார்த்தேன். யார், லதாவா?
இல்ல இல்ல, உங்க ஃப்ரெண்டு யார்?
ஆ. ம். முருங்கை மரம் இருக்கு பாருப்பா. ம். வாங்க. நாங்கள் உங்கள் ஐட்டமும் நான் வந்திகா
இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம். அவங்க இல்லை தானே.
ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கோம் தம்பி, சரணா ஒரு நாள் கூட்டிகிட்டு வாங்கக்கா அப்படின்னு. நல்ல இன்னைக்கு தான் கிடச்சிது.
சரண் எப்படி இருக்கீங்க? வீட்டில் நல்லா இருக்காங்களா? நல்லா கருத்துட்டார் போல.
ஆமாம். ஏ சரண எடுத்து குடி தம்பி தண்ணி. ம்
ஜூஸ் இருக்கு.
தண்ணி எடுத்துக்கம்மோ. ம் உட்கார்
மாமா.
தம்பி, ஓப்பன் பண்ணிட்டு.
Break able.
இது வந்து அம்முடா வாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரைஸு என்னன்னா மஜ்பூஸ். மஜ்பூஸ் மஜ்பூஸ். இது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க இவங்க. அரபி வீட்ல எல்லாம் ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா, அந்த இது டிஷ். ப்ராப்பராக பாருங்களேன், சிக்கனு.
மட்டனா சிக்கனா?
இது பண்ணிட்டு நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம்னா, இந்த ரைஸ் மட்டும் போதும்னு நினச்சிட்டு விட்டுருவோம். ஆனால் இவங்க வந்து அந்த சுண்டலை வந்து வறுத்து என்னென்னமோ போட்டு பண்ணியிருக்காங்க. அதை அந்த மசாலா சுண்டலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து கத்திரிக்காய் கிரேவி. அப்புறம் இது வந்து ரைத்தா, cucumber.
Hi brother, how are you? Yeah, <laughs> no problem.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கார் பேசுகிறாரு.
We miss you. Yeah. Thank you, thank you, brother.
Everything is okay.
Yeah.
It's okay there.
Yeah, all good.
அம்மா வாங்கி பேசு எங்கள்கிட்ட.
All good.
எல்லாமே அவங்க தான்டா. அவங்க வீட்டுக்கார் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் வீட்டில். இது வந்து அந்த தக்காளி சட்னி மாதிரி ஒன்று. இது குக்கும்பரு, கத்திரிக்காய் இது, அப்புறம் இது, அப்புறம் ரைத்தா. ம் சாப்பிடுங்க.
நீ बैठ गए.
இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் இருந்துட்டு இப்போ நாங்கள் வந்து ஃபார்முக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு 26 நிமிஷம் ஆகுது இந்த ஃபார்முக்கு போகிறதுக்கு. அங்கே போயிட்டு அப்படியே நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நிறைய ஒட்டகம் மேயுதுப்பா. இந்த வழி தான் வந்து ஃபார்முக்கு போகிற வழி. நம்ம மெயின் ரோட்லேருந்து உள்ளார வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு போகிற மாதிரி இருக்குது. இங்கிட்டு வந்து நிறைய ஒட்டகம் வந்து மேயுது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா வளர்த்தி இருக்குல்லப்பா. இங்கே எல்லாரும் தூங்குறாங்க. ஹர்ஷிதா, அவந்திகா, சரண் 3 பேரும் வந்து தூங்குறாங்க. எல்லாருக்கும் வந்து மஜ்பூஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா தூக்கம் வருது.
அப்பா ஒரே புழுதியா இருக்கு. நம்ம ஊர் மாதிரி இருக்கு. இதான் பண்ண நம்ம ஃபார்முக்கு வந்துட்டோம், மாட்டு ஃபார்முக்கு. நம்ம ஊர் மாடு மாதிரி பாருங்களேன், ஜெர்சி மாடு மாதிரி பெருசா இருக்கு. சாயங்காலம் பாலா?
நம்ம ஊர் மாடு மாதிரி தான் இருக்குது.
ம், ஜெர்சி மாடு இப்படிதான் இருக்கும் பெருசா. நம்ம ஒரு நாட்டு மாடு சின்னதா இருக்கும். இந்த ஜெர்சி மாடெல்லாம் இருக்கும்.
உங்களுக்குள்ள நான் வரேன்.
இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கட்டி போட்டிருக்காங்க, கட்டி போட்டிருக்காங்கடா. நல்லா பெருசா இருக்குல்ல மாடுங்க.
பாகிஸ்தான்ல தான்.
ம்
அது நல்லா மொத்தமாக இருக்கு நம்ம ஊர் மாடோட.
ம் ம்
நம்ம ஊர் மாடு நல்லா மொத்தமாக தானே இருக்கு.
இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
ம்.
என்னம்மா சாயங்காலம் வந்து பார்க்கலாம் சொன்னீங்க?
இதேதான்.
பொண்ணு போல இருக்குமா?
ம் ம் தொடு, ஓடு.
லேம்ப் மாதிரி இருக்குல்ல.
போய் தொடு, ஓடு. ஒன்றும் செய்யாது, போ போ, போய் தொடு, ஓடு. போடுமா, ஒன்றும் செய்யாதே.
இங்க.
இங்க பாரு, குடி இங்கே.
ம் வா.
நானும் சொல்லுவேன். நீங்களும் பக்கத்துல வாங்க.
ம் இது ஏய், முட்டுது பாரு.
அவங்க அம்மா.
ம்.
அவங்க அம்மா தள்ளிடுவாங்க.
Okay, I will try to inform to them.
ஆ, வீட்டில் வச்சுக்க. கூட்டி போகிறேன். இப்போ கூட்டி போவோம், உன் காரில் இது பண்ணிடுவேன். ஓகேவா? உன் காரில் நீங்கள் கூட்டி போகணும் இப்போ.
பின்னாடி உட்கார வச்சிருவான்.
ம், சரி சொல்லு.
சரியா? போய் நின்று ஒரு போட்டோ எடுக்கலாம். ஓடு, எப்படி நின்னுக்க, ஓடு, போய் நின்று அம்மா ஒரு போட்டோ எடுக்கலாம்.
சும்மா போய் நில்லு.
தஸ்வின் இங்க வா.
நான் வர மாட்டேன்.
வாடா.
டைம் ஆகும். வா, இந்த அவந்திக்கா நிற்கிது பாரு.
வரமாட்டான்.
பட்டர் காட்டுங்க.
ஆ.
தனியா வெண்ணெயும் கொடுக்குறீங்க.
ம், ஆமாம்.
வெண்ணெய் இருக்கு, பட்டர் இருக்கு, தயிர் இருக்கு, மோர் இருக்கு, எது வேணாலும்.
பால் நமக்கு வேணும்.
இப்போ நான்
பால்.
கீ.
பால் பண்ண.
கீ ப்ராப்பர்.
ம்.
இன்னைக்கு நாங்கள் கொஞ்சம் பால் வாங்கிட்டு போகிறோம்.
ஓகே ஓகே, எடுத்துட்டு போங்க. நெய் இருக்குல்ல சார்?
என்னது இது?
நான் தரேன் பால். சார், நெய் இருக்குல்ல?
அது என்னது?
ஆ, இருக்கு சார்.
நெய் நெய்.
ஏன்?
இந்த பக்கத்துல கேட்டாங்க.
இது கீ அம்மா.
ம்.
ஃபில்டர் இருக்கு, இன்னும் ப்ரிப்பேர் பண்ணல.
கீ.
பியூர் கீடா?
பட்டர் இருக்கு.
இந்த மாட்டுல இருந்து பால் வருதுல்ல, அதுல இருந்து எடுக்கிறது.
எப்படி சாப்பிட்ட?
இது
என்னது அது?
வேப்பம் இருக்கு.
ஆ?
உடச்சு உடச்சு பார்த்தா தான் தெரியும்.
நாம எங்க இருக்கு?
இருக்க போயிருக்காங்க சாரி.
ம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபார்மு.
வாட்டர் மாதிரி இருக்குமா?
இதுதான் போரா?
இது ஆமாம் சார், போர் எடுத்துட்டு தண்ணியை வந்துட்டு ரீசைக்ளிங் பண்ணி இது பண்ணுறாங்க.
ம்.
ஃபில்டர் பண்ணி.
இது ஃபில்டர் பண்ணி.
ஆ. பரவாயில்ல, ஆனால் போர் போட்டால் தண்ணி வந்திருக்கு.
போர் போட்டு தண்ணி இருக்கு.
ம்.
அந்த சால்ட் ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த ஃபில்டர் செட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் இந்த ஆர்ஓ ஸ்கிட்டு.
ம்.
ம்.
அதான்.
ஆமா. ஆ. நம்ம ஊர்ல பூரா நம்ம ஸ்கூல் ஏரியால அப்புறம் அங்க புதூர் எல்லாமே இப்படி தானே இருக்கும்.
ஆமாம்.
இதெல்லாம் உப்பு கார.
மகாராஷ்டிரா பூரா.
ஆமாம், இது உப்பு படுது.
ம், இப்பதான்
யார் ஊரு?
எல்லாமே இப்படிதான் இருக்கும்.
என்ன சந்தோஷம் லேக்காவுக்கு, தம்மா துண்டு சென்னையில இருந்துகிட்டு. ஆ?
சென்னைக்கு போனோம்னா சென்னை வாசி ஆயிடுறாங்க.
சும்மா செடி.
இல்லடா, அந்த ஈச்ச மரம் இருக்குல்ல, அது சாரி பேரிச்ச மரத்தோட மரம் முள்ளு.
அதான்.
இது எல்லாமே பாருங்களேன், தண்ணி உப்பு தண்ணி. இங்க போர் போட்டு தண்ணி கிடைச்சிருக்கு. ஆனா வந்து இது எல்லாமே வந்து உப்பா இருக்கு. இதோட தண்ணி எல்லாமே உப்பு. இந்த ஒயிட் கலர்ல இருக்கிறது எல்லாமே உப்பு. இங்கேயும் அப்பா அப்படியே தூளுப்பு கொட்டின மாதிரி இருக்கு.
துப்பமா?
தூளுப்பு கொட்டின மாதிரி இருக்கு. ஏய் நாய் இருக்கு.
ஐயோ, இந்த நாயெல்லாம் இங்க இருந்து வந்திருக்கும்.
புடிச்சிட போதுப்பா. ஏய் அம்மா பேசாம இரு, அதெல்லாம் செய்யக்கூடாது. நீனு பாஞ்சிரும், உன்னை வேற பாக்குது. இதுதான் மாட்டுக்கு போடுவாங்க போல.
வீட்டு மாதிரி.
இந்த பாரு, இந்த இதுல முள்ளுல கவனம் அம்மோ, இந்த கண்ணு. ஒட்டகத்துக்கு.
நான் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கிறேம்மா. ஏம்மா, அது கத்துனா என்ன ஆகும்? இந்த நாய் சொல்லி வண்டி கத்துனா.
பேப்பர் ரைட்ல.
பாத்து நட, தூக்கிய பாசத்தை மண்ணை.
ஸ்கின்னு.
பல்லு பத்தியா? அசிதா முடிஞ்ச மாதிரியே இருக்குது. அரிசிதா.
ஹர்ஷிதா உன்னை கூப்பிடுது.
ஒன்ன மாதிரி இருக்கு. பேசுற உன் பேசுற மாதிரி இருக்கு சித்தப்பா சொல்றாங்க அரிசிதா. அங்கிட்ட இருந்து எனக்கு அங்கிட்டு தான் நல்லா இருக்கு.
இவங்க வந்து ஒட்டகம், ஆடு, அப்புறம் கோழி, மாடு எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்களேன். அப்பா, பல்லு எவ்வளோ பெருசா இருக்கு. என்னடா அங்க பாரு, கூப்பிடுது பாரு.
லோக்கல் வந்து அவங்க ரேஸ்க்கு.
ஏன் கத்துறீங்க? ஏப்பா?
Okay okay.
நாங்க கிழவங்க பூரா சேர்ந்து குரூப் வச்சிருக்கோம். 80 82 பேட்ச்னு சொல்லி.
Okay okay.
பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு.
எல்லாம் சாங்க. பாசா பிடிச்சிருக்கு.
தொட்டி பாரு எவ்வளோ மேலே கட்டியிருக்காங்க தொட்டி. இருமா இருமா, வேணாம் வேணாம். இப்போ எவ்வளோ ஹைட்டுக்கு தொட்டி வளர்த்து கட்டியிருக்காங்க. இறங்குங்க இறங்குங்க இறங்க. இங்க பாரு அவந்திகா, இங்க பாரு. நவரு.
சுகர் இருக்கான்னு பார்த்தேன். சக்கரை வேணா. சாப்பிடுங்க தனியாக. Thanks sir.
இது பியூர் பியூர் பாலமா?
பால் வேணுமா பாப்பா? பசங்களுக்கு
பால் வேணாம். அம்மா பால் குடிக்கிறியா? ஆ, பால் குடிக்கிறாளா? ஆ காம்.
Plan plan.
ஐயோ.
பாலே கொடுங்க.
ஆடா கேமரா கம்பெனில அது இது கொடுங்க, கொண்டு கொடுங்க.
அதான் எங்கன்னு தெரியலையே.
உள்ள போனாரு.
கார்ல படுத்துருக்கு.
ரொம்ப பெருமையா இருந்ததுங்க. ஏன்னா, நம்ம ஊர்ல இருந்து இங்க வந்து இந்த நாட்ல ஒரு ஃபார்ம் வச்சு நடத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அதுவும் வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையே மெயினு அப்படின்னு நெனச்சுட்டு பண்றாங்க அப்படிங்கிறது, அதுல எவ்ளோ கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத அங்க போய் தான் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வெளியில இருந்து பார்க்கலாம். அங்கருந்து வந்து வச்சு நடத்துறாங்க. ஃபார்ம் இருக்கு. ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நெனைக்கிறோம். ஆனா 100% நம்ம நெனைக்கிறது தப்பு. அதுல எவ்ளோ கஷ்டங்கள் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நேரடியா இந்த மாரி ஃபார்முக்கு போய் தான் தெரிய ஆரம்பிக்குது. கண்டிப்பா நீங்களும் ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு பாலு, தயிரு, மோரு, அதுக்கப்புறம் வெண்ணெய், நெய் இதெல்லாம் வேணும் அப்படின்னா, நான் இந்த நம்பர் குடுக்குறேன். கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளால டைரக்ட்டா உதவி பண்ண முடியாட்டினாலும், இந்த மாரி சின்ன சின்ன பொருள்கள வாங்கும்போது அவங்களுக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஸோ கண்டிப்பா மறக்காம வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. சரிங்களா? இதுதான் அவங்களுடைய நம்பர். நீங்க டைரக்ட்டா போறதுனாலும் கால் பண்ணிட்டு போங்க. ஃபார்முக்கு போய் விசிட் பண்ணுங்க. இல்ல நமக்கு பால் வேணும் அப்படின்னாலும் நீங்க கேட்டீங்கன்னா, உடனே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. ஓகேவா?
பச்சை முட்டை குடிக்கிறதா?
ம்.
வேற லெவல்.
பச்சை முட்டையை குடிக்கிறான். கை கழுவிக்க தம்பி, அங்க பைப் இருக்கு.
எங்க இருக்கு?
இதோ.
உள்ள இருக்கு. என்ன சொல்றாங்க பாரு, கட்டிட சொல்லி ட்ரெஸ்ஸை கட்டிட சொல்றாங்க பாரு.
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா பால் வந்து வாங்கியிருந்தோம். எத்தனை லிட்டருன்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்ரு வாங்கியிருந்தேன். 3 லிட்ரு. அப்புறம் தயிரும் வேற. தயிர் வந்து இது எங்களுக்கு வந்து சாம்பிள் கொடுத்துருந்தாங்க. இது சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக பசும்பாலோட தயிர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது டேஸ்டெல்லாம் ஒன்றும் சொல்ல வரல. என்னென்னா இது வந்து அங்கே ஃபார்ம்லேருந்து 3 லிட்ரு பால் வாங்கிட்டு வந்தேன். இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா 2 டப்பா வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டரோட ரேட் எவ்வளோ வருது அப்படின்னா, அங்கே போய் டேரெக்டாக நம்ம வந்து ராசல் கைமால உள்ளவங்களுக்கு 8.50 ஃபீல்ஸு.
8 திராமும் 50 ஃபீல்ஸும் 850 வருது. அதில் வந்து நான் 3 பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். இதுவே நமக்கு வந்து ஷார்ஜாவில் வேணும் அப்படின்னா அவங்க வந்து 10 திராம் தரேன் அப்படின்றாங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களோட நம்பர் நான் வந்து காண்டாக்ட் நம்பர் தரேன், லொக்கேஷனும் அனுப்புகிறேன். உங்களுக்கு நேரடியாக நீங்கள் அங்கே போய் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கோங்க, இல்லை வீட்டுக்கே வந்து தரணுன்னாலும் அவங்க வந்து வந்து கொடுக்குறாங்க. அதனால் வாங்கிக்கோங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது பால். நம்ம ஊர் பால் கிடைக்குது அப்படின்றவே பெரிய விஷயந்தான். அதனால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட பால் இருக்குது, தயிர் இருக்குது, அப்புறம் வெண்ணெய், அதுக்கப்புறம் நெய், இது எல்லாமே அவங்க வந்து செப்பரேட்டாக சேல் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க, சரிங்களா? நைட்டு வந்து பாலை காய்ச்சி தயிர் அவங்க கொடுத்த தயிர்லேயே தான் இது வந்து உறையும். நம்ம ஊர் தயிர் வந்து அவ்வளோ சீக்கிரம் உறையாது. ஏன்னா அதில் உள்ள அந்த இதெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த புளிப்பு தன்மைக்குள்ள உறையிற தன்மைக்குள்ள எல்லா பொருளுமே நம்ம இந்த ஊரில் கிடைக்கிற தயிரில் கிடைக்காது. அதனால் அவங்கள்ட்ட வாங்கின பால், அவங்கள்ட்ட வாங்கின தயிரில் நம்ம உர ஊற்றினோம் அப்படின்னா நல்லா உடனே இதாகிடும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. சரி, இது அப்படியே ஸோ காலையிலேயே ஒரு பவுல் தயிர் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த குச்சிக்கிழங்கு, அதை அப்படியே பவுன் மாதிரி விவச்சி டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு விவச்சு டப்பாவில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இங்கே வந்து புதுசாக ஒரு கிரேப்ஸ் வந்து கிடைக்குது. கிரேப்ஸ் பாருங்களேன், உள்ளங்கை அளவுக்கு இருக்குது. ஆனால் உள்ளே வந்து சீடு இருக்குது. ஆனால் எப்பவும் போல் உள்ள கிரேப்ஸ் தான். ஆனால் இது கொஞ்சம் ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. சரி, ஃபஸ்ட் டைம் வாங்கி பார்ப்போம் அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கினோம். ஆனால் நல்லா இருக்குது இந்த கிரேப்ஸு. அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம். எனக்கு வந்து பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் பிடிக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா வேண்டான்னு சொன்னேன், ஆனாலும் இதுதான் இருக்குன்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஏற்கனவே இருக்குது, அதுவும் வேண்டான்னு சொன்னேன், சின்ன வெங்காயமும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய். இது அரிசி வந்து 10 கிலோ அக்கா வீட்டிலேருந்து கொடுத்து விட்ருக்காங்க. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இதெல்லாம் அரிசியெல்லாம் நான் கேட்கவே இல்லை. ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்து விடுங்க அப்படின்னு. அப்புறம் நான் எனக்கு தையலுக்கு தேவையான திங்ஸ் வாங்கி கொடுங்கன்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 37 கிலோ அப்படியே எல்லாமே வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க. ரொம்ப லக்கின்னு தான் சொல்லணும்.